இந்த செய்தியில் மத பாரம்பரியத்துக்கு எதிராக வேலை செய்கிற இயேசுவை நாம் பார்க்க போகிறோம். இயேசு இந்த பூமியில் சேவை செய்து கொண்டிருந்த காலத்தில் யூத மதம் பிரசித்தி பெற்றதாக இருந்தது. அந்த யூத மதத்தில் நிறைய மத சடங்காச்சாரங்கள் இருந்தன. அப்படிப்பட்ட சடங்காச்சாரங்களில் ஒன்றுதான் ஓய்வு நாளை கடைப்பிடித்தல் அல்லது ஓய்வு நாளை அனுசரித்தல். ஓய்வு நாள் என்றால் இன்றைய இன்றைய முறைப்படி ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய ஆறு நாட்களும் வேலை செய்ய வேண்டும். சனிக்கிழமை ஏழாவது நாளில் ஓய்வெடுக்க வேண்டும். யாரும் எந்த வேலையும் செய்யக்கூடாது. இதுதான் ஓய்வு நாள். ஓய்வு நாளை கடைப்பிடித்தல், அதை அனுசரித்தல் என்பது. அப்படிப்பட்ட ஒரு ஓய்வு நாளில் ஆண்டவர் இயேசு யூதருடைய ஜெபக்கூடத்திற்குள் சென்றார். அங்கே சூம்பின கையுடைய ஒரு மனிதனை பார்த்தார். அவனிடம் சென்று கையை நீட்டு என்று சொன்னார். அவன் கையை நீட்டினான். உடனே அந்த சூம்பின கை நல்லா இருந்த அதே கையைப் போலவே மாறிற்று. அங்கு கூடியிருந்த மக்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் அங்கிருந்த யூத மதவாதிகளோ முறுமுறுத்தார்கள், முணுமுணுத்தார்கள். வாரத்தில் ஆறு நாட்கள் இருக்கின்றதே, அந்த ஆறு நாட்களில் ஏதாவது ஒரு நாளிலே இவர் இவனை குணமாக்கி இருக்கலாமே, ஏழாம் நாளாகிய ஓய்வு நாள்தான் இவருக்கு கிடைத்ததா என்று அவர்கள் முணுமுணுத்தார்கள். அப்பொழுது இயேசு அவர்களிடம், உங்கள் ஒருவனிடம் ஒருவனுடைய ஒரு ஆடோ மாடோ கழுதையோ கிணற்றில் விழுந்துவிட்டால் அந்த நாள் ஓய்வு நாளாக இருந்தால் நீங்கள் அதை தூக்கி விடுவீர்களா விடமாட்டீர்களா என்று கேள்வி கேட்டார். அப்பொழுது யூத மதவாதிகளுடைய வாய்கள் அடைக்கப்பட்டன. அவர்கள் பேசா மடந்தைகளாகிவிட்டார்கள். அப்போது இயேசு கிறிஸ்து சொன்னார், ஓ மனிதன் ஓய்வு நாளுக்காக படைக்கப்படவில்லை, ஓய்வு நாள்தான் மனிதனுக்காக இருக்கிறது என்று சொன்னார்.
என்னே இயேசு யூத மதவாதிகளுடைய மத சடங்காச்சாரமாகிய ஓய்வு நாளை அவர் முறித்தார், உடைத்தார். அதற்கு எதிராக அவர் வேலை செய்தார். இயேசு மதத்திற்கு எதிரானவர். இயேசு எந்த மதத்தையும் ஸ்தாபிக்க வரவில்லை. இயேசு மதத்திற்கு எதிரானவர், மத சடங்காச்சாரங்களை உடைக்கக்கூடியவர். இயேசு உங்களிடம் இருந்தால் நீங்கள் எந்த மத சடங்காச்சாரத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள் அல்ல. இயேசு உங்களை மத மத கட்டுப்பாட்டிலிருந்து, மத பாரம்பரியங்களிலிருந்து உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். என்னே இயேசு கிறிஸ்து மத சடங்காச்சாரங்களை மீறக்கூடிய, அதற்கு எதிராக வேலை செய்யக்கூடிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.